GM Udaya Velu brothers அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
Time start now. தள்ளுங்க, அப்போ முன்னாடி தள்ளு, முன்னாடி தள்ளி, இந்த பக்கம் வாங்க. அப்போ முன்னாடி இருக்க தள்ளி போக, மாடு ஆடிக்கிட்டு கேட்க தெரியுதா? அப்ப கூட்டம் போடாதீங்க, முன்னாடி கூட்டம் போடாதீங்க, முன்னாடி கூட்டம் போடாதீங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers. அப்போ தவறு எதுவும் நினைச்சா எங்களை கேட்க கூடாது. இவ்வளவு பேர் மறைச்சிங்கன்னா அங்க தவறு எதுவும் நினைச்சா எங்களை கேட்க கூடாது, நீங்க தான் பதில் சொல்லிக்கிறணும். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் அவரது புகழ் காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் பெயல் வேலு நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 18ஆங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளையினுடைய உரிமையாளர் சார்பாகவும் மினிஸ்டர் ஆண்டிப்பட்டி பூபதி அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 701 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் 18ஆங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளையினுடைய உரிமையாளர் சார்பாகவும் மினிஸ்டர் ஆண்டிப்பட்டி பூபதி அவர்கள் சார்பாகவும் 701 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கொட்டகுடி KR Alagupandi அவரது அதிரா குரூப் சார்பாக சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
தள்ளுங்க தள்ளுங்க தம்பி, தள்ளுங்கடா தம்பிடா, ஏண்டா போட்டு எங்களை கொள்றீங்க?
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாலும் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலையேறி அழகர் மலையானை வணங்கி 18 படிகள் கடந்து கருப்பனிடம் ஆசி பெற்று மீனாட்சி அம்மனின் படி தொட்டு அந்த அழகர் மலையான் புகழ் ஓங்கிடா மதுரை மாவட்டம் பெயல் நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மாமூர் பாராசிவம் எஸ்ஐ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சாமை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா பாலத்தேவர் சார் வழங்கும் சேர் ஒன்று வழங்கப்படுகின்றது.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா பாலா தேவர் அவர்கள் சார்பாக சேர் ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு பூவந்தி RKS கொம்பம் கல்யாண சுந்தரம் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மண்ணில் மைந்தன் மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers Munichalai Ashok Sarath வாத்தியார் அவரது புகழ் காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் பெயல் வேலு நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நெடுங்குளம் புகழ் மாட்டின் உரிமையாளர் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று முனிச்சாலை அசோக் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்திருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மாட்டுப்பிடி வீரர்களே,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சொந்த மண்ணிலே களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக GM Udaya brothers Munichalai Ashok Sarath வாத்தியார் அவரது புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்கள் அதே மதுரை மாவட்டம் தான் பெயல் வேலு நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக
சொந்த மண்ணிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் அவரது புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேறுகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பெயல் வேலு நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த முனிச்சாலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை நெடுங்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக 18ஆம் குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தமராக்கி மந்தை கருப்பணசாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். 18ஆம் குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தமராக்கி நாடு மந்தை கருப்பணசாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மாமூர் பரமசிவம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளையினுடைய உரிமையாளர் சார்பாகவும் மினிஸ்டர் ஆண்டிப்பட்டி பூபதி அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 701 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளிக்காசு வழங்குபவர் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா பாலா தேவர் சார்பாக சேர் ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கோவில்பட்டி முத்துக்குமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் அவரது புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பெயல் வேலு நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
களவிலி நோட்டமா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் பார் கடைசி 10 நிமிடம்.
10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் அவரது புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
களவிலி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் கொட்டகுடி KR அழகு பாண்டி அவருடைய அதிரா காளையிடு குரூப் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மதயானை அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோனார்பட்டி மார்நாடு சார்பாக முருகன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி பி பரமேஸ்வரி ஹார்வெஸ்டர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமைநிற நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்
ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் அவரது புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான்.
மதுரை மாவட்டம் அந்த பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
செயல் வேலு நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதி ஆட்டமா?
பலவெளி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட manjuvirattu என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அருள்மிகு ஸ்ரீ நிருதமுறை ஐயனார் கோவிலுடைய உறவியெடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
கிளாதரி ஊர் பொதுமக்கள், மத யானை மாடுபிடி வீரர்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் அவரது புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். செயல் வேலு நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தவிர பெறுவதற்கு வீரர்களே
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக 18ஆம் குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தமராக்கி மந்தை கருப்பணசாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் 18ஆம் குடி ரித்திக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி மந்தை கருப்பணசாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி சீமா நினைவாக GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பெயல் வேலு நினைவாக நெடுங்குளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா, கட்டுடல்
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட முக்கம்பட்டி சீமா நினைவாக முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா.
அளவிலி நோட்டமா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சாமை குரூப்ஸ் வழக்கறிஞர் ரம்யா பாலத்தேவர் வழங்கும் டைனிங் டேபிள் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் வழங்கும் வெள்ளி நாணயம். லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை.
எங்க பாப்பா ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி சீமா நினைவாக ஜி உதயா பிரதர்ஸ் அசோக் சரத் வாத்தியார் புகழ் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தம்பி தள்ளுகள் தள்ளு தம்பி, இந்த பக்கம் தள்ளுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
ஆண்கள் வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி சீமா நினைவாக ஜி எம் உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம்
லாஸ்ட் ஃபார் 1 நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரு நிமிடம்
மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya brothers Munichalai Ashok அவரது வாத்தியார் புகழ் காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.